தொழிற்சாலை மற்றும் கிடங்குகளுக்கு தேவையான உலகத்தரத்திலான பஃப் கிளேடிங் அண்ட் ரூஃபிங் ஆர்டர்களுக்கு Pioneer Cool Store and Cladding Private Limited. மேலும் விவரங்களுக்கு 9500126500.
இந்தியர் என்று போலி சான்றிதழ் கொடுத்து தெலுங்கானாவில் Germany வாழ் இந்தியரான வேமுலவாடா Chennamaneni Ramesh 4 முறை எம்எல்ஏவாக பதவி வகித்துள்ளார். இது தொடர்பான வழக்கில் அவருக்கு ஹைதராபாத் உயர்நீதிமன்றம் 30 லட்சம் ரூபாய் அபராதம் விதித்துள்ளது. Germany வாழ் இந்தியரான Chennamaneni Ramesh என்பவர் தெலுங்கானாவில் புகழ்பெற்ற அரசியல்வாதியாக உள்ளார். ஆனால் போலி சான்றிதழ் கொடுத்து இவர் 2009ஆம் ஆண்டில் தெலுங்கு தேசம் கட்சி சார்பில் வேமுலவாடா தொகுதியில் சட்டப்பேரவை உறுப்பினராக போட்டியிட்டு வெற்றி பெற்றார். ஆந்திர மாநிலம் பிரிக்கப்பட்ட பின்னர் இவர் சந்திரசேகர ராவின் தெலுங்கானா ராஷ்டிர சமிதி கட்சியில் இணைந்தார். பின்னர் 2010 முதல் 2018 வரை இடைத்தேர்தல் உட்பட Chennamaneni Ramesh 3 முறை அதே வேமுலவாடா தொகுதியில் TRS கட்சி சார்பில் எம்எல்ஏவாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இந்நிலையில் இவர் போலி சான்றிதழ் கொடுத்து தன்னை ஒரு இந்தியர் என பொய்யான தகவல்களை அளித்து இதுவரை 4 முறை எம்எல்ஏவாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது இந்திய அரசமைப்புக்கு புறம்பானது என்று காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த ஆதி ஸ்ரீனிவாஸ் என்பவர் ஹைதராபாத் உயர்நீதிமன்றத்தில் சமீபத்தில் வழக்கு தொடர்ந்தார். இதனை விசாரித்த நீதிமன்றம் Germany நாட்டின் குடிமகனான Chennamaneni Ramesh தவறான மற்றும் போலி சான்றிதழ்களை வழங்கி இந்திய அரசமைப்பை ஏமாற்றியுள்ளார் என்பது விசாரணையில் நிரூபிக்கப்பட்டுள்ளது. Germany நாட்டின் குடிமகன் உரிமையை ரத்து செய்ததற்கான ஆதாரத்தை இதுவரை நீதிமன்றத்தில் ரமேஷ் தாக்கல் செய்யவில்லை என்பதால் அவர் Germany நாட்டு குடிமகனே என்று தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. 2023இல் தெலுங்கானாவில் நடந்த தேர்தலில் Chennamaneni Ramesh Bharat Rashtra Samithi கட்சி சார்பில் அதே வேமுலவாடா தொகுதியில் போட்டியிட்டு போலி சான்றிதழ் மூலம் வெற்றி பெற்றுள்ளார். இது இப்போது செல்லாது என்பதால் இவரை எதிர்த்து தோல்வியடைந்த காங்கிரஸைச் சேர்ந்த ஆதி ஸ்ரீனிவாஸ் தேர்தலின் போது செலவழித்த 25 லட்சத்தை ரமேஷ் திருப்பி செலுத்த வேண்டும், மேலும் 5 லட்சம் ரூபாயை நீதிமன்றத்துக்கு செலுத்த வேண்டும் என்று தீர்ப்பு வழங்கியுள்ளது.